Hi friends, நம்ம ரொம்பவே ஸ்வீட்டாக டேஸ்டியான இன்ஸ்டன்ட் கோதுமை அல்வா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு அகலமான பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் நான் எந்த கப்பால் நான் மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேனோ அதே கப்பால் தான் எல்லாத்துக்குமே மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன். எல்லா பொருட்களுக்குமே நான் 3/4 கப் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக இப்போது அந்த நெய் சேர்த்துட்டு நம்ம நட்ஸு வறுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பாதாமை சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். அதை அது கூட சேர்த்து நல்லா பொன்னிறமாகிற அளவுக்கு வறுத்து வெளியில் எடுத்துக்கலாம். நம்மளுக்கு முந்திரி, திராட்சை எது வேணாலுமே பிடிச்சா அதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மீதி இருக்கிற அந்த நெய்யையும் அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். நான் இப்போ ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துகிட்டு அந்த நெய்யில் அதை வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா கட்டி கட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் விடாமல் கலந்துக்கிட்டே இருக்கும்போது நல்லா டைல்யூட் ஆகிடும். இதை நம்ம சிம்லேயே வச்சு தான் நம்ம கலந்து விடணும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயோ ஹைலேயோ வச்சு கலந்தோம்னா சீக்கிரமாக கரிஞ்சிடும். நல்லா வறுபடவும் வறுபடாது. நல்லா சிம்மில் வச்சு நல்லா கைவிடாமல் கொஞ்சம் கலந்து விடணும். நல்லா கலந்து விடும்போது நல்லா கலர் மாறி வருது, உங்களுக்கே தெரியும். ஒரு 10 மினிட்ஸ் போல் ஆணுச்சு. ரொம்ப அதுக்கு மேலே இது பண்ணோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் கருகுன மாதிரி ஆகிடும். நல்லா கோதுமை மாவு வெந்ததுக்கப்புறம் 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஜீனி 1 கப் கோதுமை மாவுக்கு 1.5 கப் அளவுக்கு ஜீனி சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். 1 கப்புங்கும்போது கொஞ்சம் இனிப்பு கம்மியாக இருக்க மாதிரி தெரியும். இந்த ஜீனியை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா அதில் கலந்து விட்டுடலாம். இன்னும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் அல்வா நம்மளுக்கு இந்த ஜீனி அந்த மாதிரி செய்யும்போது. இந்த ப்ராசஸ்லாம் செஞ்சிகிட்டு இருக்கும்போது பேரலாக நம்ம ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா தளைஞ்சு நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் நம்ம கலந்து விட்டுட்ருக்கோம் இல்லையா, அந்த அல்வாவில் அந்த தண்ணியை சேர்த்துடலாம். நம்ம தண்ணியை கொதிக்க வச்சு அந்த அல்வாவில் சேர்க்கும்போது டக்குன்னு கட்டியாகிடும். ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு கட்டியாகிறதுக்கு. அதுக்காக நம்ம கொதிக்க வச்சு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். டக்குன்னு கட்டியாகிடும் ஈஸியாக. பாருங்கள், கலந்து விட்டுட்டே இருக்கும்போது டக்குன்னு கெட்டியாகி வந்துருச்சு. நல்லா சூப்பராக கலராகவும் நல்லா இருக்குது. நம்ம கலந்துக்கிட்டே இருக்கணும் கைவிடாமல் கொஞ்சம், ஏன்னா அடியில் ஒட்டிக்கும். இல்லாட்டினா கொஞ்சம் இனிப்பை கூட்டி கொடுக்கறதுக்காக கல்லுப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வாசனைக்காக ஏலக்காய் தூள், அப்புறம் நம்ம வறுத்து வச்சுருந்த பாதாம் எல்லாத்தையும் அது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது ஃபுல்லாகவே இந்த ப்ராசஸ் ஃபுல்லாகவே நம்ம சிம்மில் வச்சே தான் செய்யணும். இல்லாட்டினா கொஞ்சம் தீஞ்சு போயிடும், அடியில் ஒட்டிக்கும், அப்புறம் காந்தின ஸ்மெல் வரும். அதனால் ஃபுல்லாக சிம்மில் வச்சே செய்யணும். லேசாக இப்போ நெய் அப்படியே பிரிய ஆரம்பிக்குது.
நம்ம கலந்து விட்டுட்டே தான் இருக்கணும், கொஞ்சம் கைவிடாமல் லேசாக அப்படி சுற்றி சுற்றி கலந்து விடணும். அப்பப்போ கொஞ்சம் அடியோட பெரட்டியும் கலந்து விடணும். அப்போ தான் ஃபுல்லாகவே நல்லா எல்லா இடத்துலையுமே நல்லா வெந்து வரும் halwa. இப்போ பாருங்கள், நல்லா நெய் பிரிஞ்சு நல்லா நிறைய எல்லா நெய்யும் கக்க ஆரம்பிச்சிருச்சு. டோட்டலாக நம்ம தண்ணி ஊற்றி கலந்ததுக்கப்புறம் ஒரு 15 மினிட்ஸ் போல் ஆணுச்சு இந்த மாதிரி எல்லாம் ஒன்று திரண்டு வர்றதுக்கு.
கொஞ்சம் நேரம் அதிகமானாலும் நம்ம ஸ்வீட்டான அல்வாவை டேஸ்ட் பண்ண போகிறோங்கிறதுனாலே நம்மளுக்கு கஷ்டப்படுறது தெரியாது. பாருங்கள், சுற்றிலும் நெய் நிறையா பிரிஞ்சு வந்துருச்சு. எல்லா நெய்யுமே கக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் ஒன்று திரண்டு வந்துருச்சு. இதோட நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். பாருங்கள், நல்லா சூப்பராக கலர்ஃபுல்லாக நல்லா டேஸ்டியான halwa ரெடி ஆகிடுச்சு. இப்போது அப்படியே சூப்பராக நம்ம அதை எடுத்து டேஸ்ட் பண்ணிட வேண்டியதான்.